இருக்கே.
அதையே நீ தொட்டு பாக்குற.
இல்ல என்னமோ இருந்துச்சு, அதான் பாக்குற வித்தியாசமா இருந்துச்சு.
என்ன அங்க நீ பாக்குற?
ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருந்தா நாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்க எல்லாருமே வணக்கம். மைசூர்காரனே, இதுல யாரு மைசூர்காரன் நான் எப்படி கண்டுபிடிப்பேன்?
அங்க நிக்கிற 69 பேர் மைக் இருக்காங்க.
கண்டுபிடிச்ச அந்த திருவுறார பத்தியா, அவர் தான் மைசூர்காரர். நல்லா இருக்கீங்களா? வீடியோ எடுக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். உங்க 4 பேருக்கும் வணக்கங்க.
வணக்கம்.
என்ன மாமா?
என்னம்மா?
மிஸ்டர் அமுல் பேபி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா.
பரவாயில்ல. மிருதங்காரண்ணே நல்லா இருக்கீங்களா? சித்தப்பா நல்லா இருக்கீங்களா? உன் சித்தப்பான்னு சொன்னா நல்லா இருக்கும். தலைக்கரப்பா வணக்கம். ஆனந்தக்கார அண்ணே, அண்ணே அண்ணே உங்களை தானே, உங்களை தானே.
அண்ணன் சொன்னா நான் கூட்டி காமிச்சு போயிருவேன், பரவாயில்ல.
ஏனே அப்புறம் எப்படி கூப்பிடணும்?
எனக்கு அண்ணன் சொன்னாலாம் பிடிக்காதுமா. மாமா, மச்சான், அத்தை.
முகரைக்கு பேன் வேற ஒண்ணு உங்க லட்சணத்துக்கு நல்லா வச்சுக்கிட்டு மாட்டிக்கங்கப்பா.
எதுலம்மா
பேண்ட்ல மாட்டிக்கங்க. நல்லா இருக்கீங்களா மச்சான்? சரிங்க மச்சான். ஊருக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டேனா?
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
சொல்லிட்டேன். என்ன எல்லாருக்கும் இப்படி ஊத்துது ஏன்?
உழைப்பு வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, வந்தோமா போட்டோமா போன மாட்டோம்னா ஆரம்பிச்சு நம்ம தலையை பார்ப்போம். போட்டோமா போன மாட்டோம். பெட்டிக்காரனே ஆரம்பிச்சிருமா? ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கண்ணா மாப்பிள்ளை. ஆத்தா நான் பார்த்தா பார்க்கவில்லை, அவர போவாங்க இல்லாம கிள்ளாம அணைக்க துடிச்சு, அவர போவாங்க இல்லாம கிள்ளாம அச்சாரம் போட்டாச்சு போட்டாச்சு.
என்னம்மா என்னமோ போட்டாச்சு போட்டாச்சு, என்னத்த போட்டாச்சு?
அச்சாரம் போட்டாச்சுன்னு சொல்லுதுப்பா.
என்னமோ இத்தனை வருஷமா நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன், எனக்கு சிரிப்பு வந்தது இல்லை.
ஏன்
குடும்பம் கொஞ்ச நாளா அதை சொல்றேன், சிரிப்பு சிரிப்பா வருது, என்னன்னே தெரியல.
ஏன்டி?
அச்சாரம் போட்டாச்சு, ஜாமே நானாச்சு, சமைச்சு தடுத்து சமைச்ச மனசுக்கு தண்ணி மேல நினைச்சு எனக்கு நினைப்புக்கு நீ மாமா பார்க்க குளிர்ந்து சேத்துல அணைச்சா ஈரப்பட்டா குளிர் கையே ஆத்தா ஆத்தா.
நான் போறேன் முன்னால, நான் போறேன் முன்னால, நீ
நகர் தோட்டத்துக்கு
பேசாதே கண்ணால.
வெட்டிக்கார எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா? அவரை போயிட்டு நீ எங்க கூப்பிடுற அவரை?
எங்க கூப்பிட்டேன்?
என்ன பாடுற நீ?
யோ லூசாயா நீ?
என்னம்மா நீ என்ன பாடுன?
பாட்டு.
நான் போறேன் முன்னாடி, நீ வாயா பின்னாடின்னு அவர் நல்ல மனுஷனை கெடுக்காம பாக்குறியா?
நான் ஆமா அப்படிலாம் இல்லையே லூசு.
வேற எப்படி?
பாட்டு இது.
பாட்டுடா.
பாட்டுல இல்ல, பாட்டுல அந்த நினைப்புல இருக்கல குடிகார போய். பாடல் பாடல். நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால, நாய்க்கர் தோட்டத்துக்கு பேசாதே கண்ணால, என் மாடி ஆத்தாடி வாட்டுற வாட்டத்துக்கு பேசாதே கண்ணால, என் மாடி ஆத்தாடி வாடுற வாட்டத்துக்கு சிரிச்ச சிரிப்புல சில்லறைக்கு செதறுது, முகந்த முகம் கொண்ட என் மனசு பதறுது, முகன வாயில தெரிகிற அழகு பார்த்ததுமே என் மனசு பட்டு துடிக்குது. ஆத்தா வாய் வலிக்காதோ, விசில் அடிச்ச முடியுமா இருக்காரு.
ஏமா அவர் வாய் தானே, நீ ஏன் என்னமோ சிரமப்படுற?
இல்ல எதுவும் இல்ல. என்ன பெண்கள்லாம் முன்னாடியே உட்காந்துருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு.
ஏன் எந்திரிச்சு
எப்பயுமே பெண்கள்லாம் பின்னாடி போயிருவாங்க. சரி இருந்து போது இப்படியே போட்டிருந்தா சரி போட்டு வேற மாதிரி வண்டி வருது, வண்டி வருது, ஆன்னு பாத்துக்கு வண்டி வந்து இடிச்சிடாம வேற மாதிரி தாக்கல மாத்தி போடுவோமா?
தாக்கல் போடுங்க.
தாக்கல போடுவோம். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு,
ஒரு காயா நான் இருக்கேன்,
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு,
ஒரு காயா நான் இருக்கேன்,
எலுமிச்சம்பழம் வேணுமா, நாலு தேங்காய் வேணுமா, கொய்யாக்கா வேணுமா, மாங்காய் வேணுமா, அவக்கால பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு பாருங்க, பக்கம் வந்து நின்னு பாரு ரொம்ப காரையா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
ஒரு காயா நான் இருக்கேன்.
பருப்பி பருப்பி தான் பாலக்காட்டு பருப்பி தான் தான். பருப்பி பருப்பி தான் பாலக்காட்டு பருப்பி தான் செட்டு செட்டு தான் சித்தாண்டது செட்டு தான் நட்டு நட்டு தான் ஆற்காடு நட்டு தான். பார்க்க பார்க்க ஊரும் என்ன பார்த்தா போத ஏறும், வேர்க்க வேர்க்க ஈரும் என்ன தொட்டா போத ஏறும். பட்டா போட்டு வச்சிருக்கீங்க என்ன தொட்டா ஆசை அடங்குமையா. எலும்பு சம்பளம் வேணுமா? நான்
மாங்கா வேணுமா? மாங்கா வேணுமா? வேணுமா?
என்னையா நீ பாட்டுக்கு ஒண்ணு கூட மாங்காய் அதெல்லாம் வரவே வராது.
ஆமா, எலுமிச்சப்பழம் நார்த்தங்கா.
மாங்காய் வரும் கொட்டா என்ன வரும்?
வேற என்ன வரும்?
அதெல்லாம் வராதுனே.
எனக்கு தெரிஞ்சதுதான்.
எலும்பு சம்பளம் வேணுமா வரும், நார்த்தங்காய் வரும், மாங்காய் வரும்.
சரி.
வேணா கொடுங்க ஆள்ரண்டு கறக்கு
மாங்காய் பிடிக்காதுமா.
மாங்காய் அப்படி. அப்புறம் என்னப்பா பிடிக்கும்?
பழம் தான் என்ன இருக்குன்னு எரியுறாங்க.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சிடும் பாத்துக்கு. ஊத்திக்க மாமா ஒரு
ஊறுகாயா நான் இருக்கேன்.
வேற மாதிரி போடுவோமா? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா.
என்ன எது சண்டைக்கு போப் போறியா?
ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வேற.
உன் பொண்டாட்டிக்கு உனக்கு சண்டை தான் வேணாம் உனக்கு.
இப்ப பாவாடையை தூக்குன்னு வச்சுக்குவே, நான் நினைச்சு வீட்டுக்கு போயிருவேன். பரவாயில்லையா?
மூணாவது பொண்டாட்டியா வச்சுக்கிறேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
ஊறுகாயா நான் இருக்கேன்.
வேற மாதிரி போடுவோமா? ஒரு வாய் வலிக்காதா?
அவர் ஃப்ளூட் வந்து நிறைய பழம் பழம் பழம்.
ஆத்தாடி. கூடலூரே குண்டமல்லி,
வாட பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூரே குண்டமல்லி,
வாட பிடிக்க வந்த வள்ளி, ஆசை கொத்த மல்லி,
மாமா கொஞ்சம் தள்ளி, ஆசை கொத்தமல்லி, மாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூரே குண்டமல்லி.
வாட பிடிக்க வந்த வள்ளி.
இழுத்து போடுவோம். எனக்கு உள்ளங்கால்லாம் வலிக்குது, என்னன்னு தெரியல. நீங்க அடிக்கிற அடிக்கி உள்ள இருந்து கிளம்புது. ஆமா, குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்புட்டு குத்தாம தான் போறேன் ராசாவே. வேற மாதிரி போடுவோமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா,
முதல்ல வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
முதல்ல வெளியே சொல்ல மாட்டேன்.
என்னன்னு தெரியல, 3 போடுக்கு மேல உட்கார முடியல நிஜமாவே. இப்பலாம்
ஏம்மா நான் அவனை தூக்கி விடட்டுமா?
நீ ஒண்ணும் பண்ண வேண்டிய, அப்படியே உட்காந்து தலைப்பு வெத்தலை மடிச்சு கொடு.
சரி.
ஏ போய் தூக்கி விடுறா போடா.
நீ கம்மியா பிடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏ ரூபா போய் தூக்கி விடுறா.
இல்ல வேணாம், இப்போதைக்கு
ஏண்டா? ஏ நம்ம தங்கச்சிடா, தங்கச்சி.
உனக்கு தங்கச்சின்னு சொல்லு மூதேவி, அந்த மூதேவி தான் மச்சான்னு சொல்ல சொல்றது, நீ தங்கச்சின்னு சொல்ல சொல்ற. என்ன மானங்கிட்ட முறையா இருக்கு.
நான் எந்த பொண்ணாலும் தங்கச்சி தான் கூப்பிடுவேன்.
அப்படியா?
தங்கச்சி தான்.
சரி,
உங்களுக்கு என்ன பொழைக்க தெரியலன்னு அர்த்தம்.
ஏன்னா புழைக்கவே வேணாண்டா.
வர வேண்டியில கூப்பிட்டு மத்தலை பார்ப்போம். போடியா போடியாவா? அவன் வேணுக்கு நாக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு. போடியா போடியாவா? ஆளை மண்டையும் பாருங்க.
அவருக்கு நாக்கு சுருண்டு போடுமா, அதனால நீ போடு.
ஐயே,
எதுல ஏற சொல்ற?
ஏய், அந்த பாட்டெல்லாம் நான் பாட மாட்டேனே. இல்ல பாட மாட்டேன், அந்த பாட்டெல்லாம் பாட மாட்டேன்.
தப்பான பாட்டுன்னு சொல்லு.
தப்பான பாட்டா? இப்படி கிடையாது, நான் பாட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அந்த பாட்டு. வேற மாதிரி மாத்தி போறதுக்கு முன்னாடி வர வேண்டியில கூப்பிட்டு மத்தலை பார்ப்போம்.
ஆ ஆ கூப்பிடுங்க.
கூப்பிடுறோமா? ஒரு ஆள் தான் நாடகத்தை கெடுக்க போறாரு. எரிச்ச இது
பாடுப்பா,
கூப்பிட்டு என்ன பாடணுமா?
நீ பாடுவ.
கூப்பிடுப்பா.
கூப்பிடுவோம்.
ஆ.
வர வேண்டியில கூப்பிட்டு மத்தலை பார்ப்போம்.